செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே. அத்தியாயம் ஏழு. தன்னை அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு வந்த அன்னையை வெறித்து பார்த்தாள் கீர்த்தனா. என்னடி நினைச்சிட்டு இருக்க? மாப்பிளன்னு மரியாதை இல்லாம அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேசிட்டு இருக்க. சின்ன புள்ளையா நீ, விவரம் இல்லாம பேச என்று கையை கீழே இறக்கிவிட்டு மகளை திட்டி தீர்த்தார் வனிதா. எதையும் கண்டு கொள்ளாமல் அவள் மாவை எடுத்து தேய்க்க ஆரம்பிக்க, அடியே நான் பேசிக்கிட்டே இருக்கேன், உன் காதுல விழுகுதா இல்லையா என்று வனிதா அதட்ட, விழுது விழுது என்று கடுப்பாக சொல்லிக்கொண்டே அவள் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். என்னடி திமிரா, மாப்பிள்ளைக்கு தண்ணி கொண்டு போய் குடுன்னு சொன்ன, நான் சொன்ன வேலையை முதல்ல பாரு என்று விரட்டினார். நான் தான் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல. கீர்த்தனா குரலை உயர்த்த, ஏ கத்தாதடி, மாப்பிள்ள காதுல விழுக போகுது என்று மெல்லிய குரலில் மகளை அதட்டியவர், இப்ப என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்க என்று கேட்டவருக்கு பதில் சொல்லாமல் அழுத்தமாக நின்றாள் கீர்த்தனா. கீர்த்தனா! அவர் கோபமாக அழைத்த அதே நேரத்தில், வாங்க மாப்பிள்ள எப்ப வந்தீங்க என்ற கணவரின் குரல் கேட்டு வனிதாவிற்கு பதற்றம் வந்தது. உங்க அப்பா வந்துட்டாரு, உன்கிட்ட பேசின நேரத்துக்கு வேலையை பார்த்திருந்தாலும் வேலை சீக்கிரம் முடிஞ்சிருக்கும், உன்னால இங்க எல்லாம் லேட் ஆயிருச்சு என்று மகளை கடிந்து கொண்டு வேலையை துரிதமாக செய்ய ஆரம்பித்தார். வனிதா, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா? சற்று நேரத்தில் திருமலை அங்கே வந்து கேட்க, இதோ ரெடி பண்ணிட்டாங்க என்று பதில் கொடுத்தார் வனிதா. சீக்கிரம் எடுத்து வை, பசிக்குது என்று விட்டு வெளியே சென்றார். காதுல விழுந்துச்சு தானே, போ போய் இலைய எடுத்து வை, கறி குழம்பு கொதிச்சிருச்சு, அதையும் கிண்ணத்துல ஊத்தி எடுத்துட்டு போ என்று மகளை வேலை ஏவினார். கீர்த்தனா அமைதியாக எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிக்க, சற்று முன் மகளின் துடுக்கான பேச்சும் இப்போதைய அவளின் அமைதியும் வனிதாவிற்கு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் அவளிடம் என்னவென்று விவரம் கேட்க முடியாத அளவிற்கு நேரமில்லாமல் போக, பின்பு பார்த்துக் கொள்வோம் என்று நினைத்து சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கொண்டு சென்றார். திருமலையும் கதிர்வேலனும் பேசிக்கொண்டே உணவை முடித்துக் கொள்ள அடுத்து பெண்கள் அமர்ந்தனர். கீர்த்தனா, அந்த குழம்பு கிண்ணத்தை இந்த பக்கம் தள்ளு. மீனா தங்கையிடம் ஒன்றுமே நடக்காதது போல வேலையேவ அக்காவை முறைத்து பார்த்த கீர்த்தனா அவள் சொன்ன வேலையை செய்யவில்லை. அக்கா கேக்குறாள்ல, எடுத்து குடுறி என்றார் வனிதா. அப்போதும் கண்டு கொள்ளாமல் சாப்பிடுவதுதான் முக்கியம் என்பது போல தலையை குனிந்து கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்த இளைய மகளை புரியாமல் பார்த்தார் வனிதா.
வர வர இவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சுமா. இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கண்டுக்காம இருக்கா? அவ பக்கத்துல இருக்கிற குழம்பு எடுத்து தானே தர சொன்னேன், அது கூட முடியாதா அவளுக்கு என்று அன்னையிடம் குறைப்படித்தாள் மீனா. இவளுக்கு என்ன ஆச்சுனே தெரியலடி, வீட்டுக்கு வந்ததுல இருந்து இப்படித்தான் வினோதமா நடந்துக்கிறா என்று மூத்த மகளிடம் வனிதா புலம்ப மீனாவிற்கு முகம் மாறியது. அதே நேரம் அன்னை பேசுவதை வைத்து பார்த்தால் அவரிடம் தங்கை எதுவும் சொல்லவில்லை என்று நிம்மதியானவள், இவ கொஞ்ச நாளாவே சரியில்லம்மா, எல்லாம் படிச்சு வேலை பாக்குறோன்னு திமிரு, அந்த வேலை கூட என் புருஷன் கொடுத்ததுன்னு மறந்துட்டா போல என்று நக்கலாக சொல்லி தங்கையை வெட்டும் பார்வை பார்த்தாள். வெடுக்கென்று நிமிர்ந்து முறைத்த கீர்த்தனா சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை அப்படியே வைத்துவிட்டு கையை கழுவிவிட்டு வந்தவள் நேராக தந்தையுடன் பேசிக் கொண்டிருந்த கதிர்வேலன் எதிரே சென்று நின்றாள். என்ன கீர்த்தனா, சாப்பிட்டியா? கதிர்வேலன் விசாரிக்க அவனின் கேள்விக்கு பதில் சொல்லாமல், நான் உங்ககிட்ட பேசணும் என்றாள். அவளின் முறை சொல்லாத பேச்சு, இறுகிய முகம் எதுவோ சரியில்லை என்பதை அவனுக்கு எடுத்து சொல்ல, என்ன கீர்த்தனா சொல்லு என்றான். தங்கை எழுந்து சென்று கணவனிடம் பேச ஆரம்பிக்கவுமே தன்னை பற்றிதான் அவனிடம் சொல்லப் போகின்றாளோ என்று பயந்து சாப்பிட்ட கையை கூட கழுவாமல் அங்கே வந்தாள் மீனா. என்னடி கீர்த்தனா, பாதி சாப்பாட்டுல எழுந்து வந்துட்டா? உன் மாமா கிட்ட பேசணும்னா சாப்பிட்டு நிதானமா பேச வேண்டியது தானே? அக்கறையாக கேட்ட தங்கையின் பேச்சை தடுக்க முயன்றாள். இன்னும் சாப்பிடலையா கீர்த்தனா? என்கிட்ட பேச அப்படி என்ன அவசரம்? நான் நைட்டு இங்க தங்கிட்டு காலையில தான் கிளம்புவேன், நீ போய் சாப்பிட்டு வா என்றான் கதிர்வேலன். ஆமாண்டி வா. தங்கையின் கையை அழுத்தமாக பிடித்து அழைத்தாள் மீனா. அவளிடமிருந்து வெடுக்கென்று தன் கையை இழுத்துக்கொண்ட கீர்த்தனா, நான் நல்லாதான் சாப்பிட்டேன், எனக்கு போதும் என்றவள், நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நான் சென்னையில வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் கூட ஒரு இன்டர்வியூ வருது, அதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும். இனி நான் உங்க கம்ப்யூட்டர் சென்டர் வரமாட்டேன், அதை சொல்லத்தான் வந்தேன் என்று படபடவென்று பொறிந்துவிட்டு அங்கிருந்து நகரப் போனாள். இவள் என்ன இப்படி பேசிவிட்டு போகிறாள் என்பது போல கதிர்வேலன் முழிக்க, அப்பா என்னை பத்தி ஒன்னும் சொல்லல என்று நிம்மதி மூச்சு விட்டுக் கொண்டாள் மீனா. கீர்த்தனா நில்லு! மகள் பேசிய முறை பிடிக்காமல் அழைத்தார் திருமலை. அப்பா. கீர்த்தனா அவரின் அருகே வர, என்ன மாப்பிள்ளை கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டு போற என்று கடிந்து கொண்டார். இல்லப்பா, மரியாதையாதான். அவள் தயங்க மகளை மேலும் ஏதோ கண்டிக்க முயன்றார் திருமலை. இருங்க மாமா, நான் பேசுறேன் என்று இடையிட்ட கதிர்வேலன், என் மேல உனக்கு எது கோவமா கீர்த்தனா என்று கேட்டான். சேச்சே, அப்படியெல்லாம் இல்லையே என்று வேகமாக மறுத்தாள். இல்ல, கோவம்தான். எப்பவும் வாங்க மாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டு நல்லா பேசுவ, இன்னைக்கு நீ மாமான்னு சொல்லவே இல்ல, என் மேல என்ன கோவம் என்று கேட்டான். என்ன கீர்த்தனா இது? மகளிடம் கோபமாக கேட்டார் திருமலை. ஒரு சிக்கலான சூழ்நிலையை தான் உருவாக்கிவிட்டோம் என்று நினைத்தாலும் கீர்த்தனா பதில் சொல்லாமல் விரைத்து கொண்டு நின்றாள். இவ இப்படிதான்ப்பா, என்கிட்டயும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறா. இவ என் புருஷனுக்கும் மரியாதை தர மாட்டேங்கிறா. இதெல்லாம் சரியில்லப்பா. இப்ப கூட நீங்க கேக்குறதுக்கு பதில் சொல்லாம எப்படி நிக்கிறா பாருங்க. தங்கை பதில் சொல்லாததை தனக்கு வசதியாக எடுத்துக்கொண்டு மீனா அவள் மீது குற்றப்பத்திரிகை வாசித்தாள்.
கீர்த்தனாவிற்கு ஆத்திரமாக வந்தது. மீனாவின் அசிங்கமான பேச்சை வெளியில் சொல்ல அவளுக்கு ஒரு நொடி கூட தேவையில்லை. ஆனால் அதை சொன்னால் தனக்கே அசிங்கம் என்று நினைத்துதான் பல்லை கடித்துக் கொண்டு பொறுத்து கொண்டிருந்தாள். தன்னைத்தானே அவமானப்படுத்திக் கொள்ள அவள் தயாராக இல்லை. வேறு எந்த குற்றச்சாட்டாக இருந்தாலும் துணிந்து சொல்லியிருப்பாள். ஆனால் கதிர்வேலனுடன் தன்னை சம்பந்தப்படுத்தி மீனா பேசிய பேச்சை சொல்ல அவளுக்கு அருவருப்பாக இருந்தது. ஆனால் அதையே மீனா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பித்து விட்டாள். அக்காவின் மீதான கீர்த்தனாவின் வெறுப்பு கூடிக்கொண்டே போனது. என்ன கீர்த்தனா இதெல்லாம்? திருமலை கோபமாக கேட்டார். அக்காவை நக்கலாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு தந்தையின் புறம் திரும்பிய கீர்த்தனா, எல்லாத்துக்கும் அக்காதான்ப்பா காரணம் என்று அடக்கமாக சொன்னாள். ஏ, நான் என்னடி பண்ண? மீனா பதறிக்கொண்டு கத்த, எனக்கா மறந்துட்டியா? அவளுக்கு மட்டும் தெரியும் வகையில் கண்ணை சிமிட்டியவள் முகத்தை அப்பாவியாக வைத்துக் கொண்டாள். என்ன மறந்துட்டியா? நான் எதுவும் சொல்லலையே, சொன்னாதானே மறக்கிறதுக்கு என்று வீம்பாக சொன்னாலும் மீனாவிற்கு வேர்த்து வடிந்தது. தான் பேசியது கணவனுக்கு தெரிந்தால் தன்னை மொத்தமாக தலைமுழுகி விடுவான் என்ற பயம் ஆட்கொள்ள தங்கையை பேச விடாமல் தடுக்க அவள் கையை இறுக பிடித்தாள். கீர்த்தனா அதையெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. பொறுமையாக போனால் தன்னையே முழு குற்றவாளியாக்க நினைக்கிறாளே என்று அக்காவின் மீது அவளுக்கு மலையளவு கோபம் இருந்தது. தான் என்ன தவறு செய்தோம் பயந்து நடுங்க? அக்கா என்று அவள் வைத்திருந்த மரியாதையெல்லாம் அன்று மாலையே காலாவதியாகியிருந்தது. என்ன சொல்ற கீர்த்தனா? மீனா என்ன சொன்னா? கதிர்வேலன் கேட்க, நான் ஒன்னும் சொல்லலங்க, அவ சும்மா சொல்றா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள் மீனா. நீ ஏன் இப்படி பதற? மனைவியை சந்தேகமாக பார்த்தான். பதறாம என்ன செய்வா, அவ பேச்சு அப்படி என்று கீர்த்தனா நிதானமாக சொல்ல மீனா விட்டால் மயங்கி விழுபவள் போல படபடப்பாக உணர்ந்தாள். ஏதோ அவள் வாய்க்கு வந்தபடி பேசப்போக அது தன் குடும்ப வாழ்க்கையையே குலைத்து விடுமோ என்று பயம் வந்தது. பேச்சில் தரத்தை இழந்தால் தரம் தாழ்ந்துதான் போவோம் என்பதெல்லாம் அவளுக்கு புரியவே இல்லை. அப்படி உன் அக்கா என்னதான் சொன்னா கீர்த்தனா என்று கேட்டவனை சோகமாக பார்த்தாள். நீ என் புருஷன்கிட்ட தானே வேலை செய்யற, அவர் உனக்கு சம்பளம் கொடுக்கற முதலாளி, அப்படியே அவருக்கு மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிற, இனி நீ அவரை சார்னு கூப்பிடுன்னு சொல்லிட்டா என்று வருத்தமாக சொன்னவள், இத்தனை நாளும் மாமான்னு கூப்பிட்டு இப்ப எப்படி நான் சார்னு கூப்பிடுறது? எனக்கு புதுசா அவங்கள அப்படி கூப்பிட கஷ்டமா இருந்தது, அதான் பாவமாக சொன்னாள். என்ன மீனா இது? மனைவியை கோபமாக பார்த்தான் கதிர்வேலன். திருமலையும் மூத்த மகளை அதிருப்தியாக பார்த்தார். ஓ, இதுதான் கீர்த்தனா அப்படி பேசுனதுக்கு காரணமா? இந்த மூத்தவளுக்கு வாய் அடங்கவே செய்யாது என்று நினைத்து கொண்டார் வனிதா. இல்லங்க, சமாளிப்பாக மீனா ஏதோ சொல்ல முயல, என்ன சொல்ல போற? நீ எதுவும் சொல்ல வேணாம். கீர்த்தனா உன் தங்கச்சி, அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவகிட்ட நான் ஹெல்ப் கேட்டு சென்டருக்கு வந்து டீச்சர் வேலை பார்க்க சொன்னேன். அவளும் மாமான்னு என் மேல வச்ச மரியாதைக்காக தான் வந்துகிட்டு இருக்கா. அவகிட்ட போய் முதலாளி வேலைக்காரின்னு சொல்லி வச்சிருக்க. சச்சா, உன்கிட்ட இப்படி ஒரு பேச்சு எதிர்பார்க்கல. அவன் முகத்தை சொல்லிக்க அவளுக்கு முகத்தில் அடித்தது போல இருந்தது.
உன் அக்கா அப்படி அறிவில்லாம பேசினதாலதான் இனி வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்றியா கீர்த்தனா? அவ பேசின பேச்சுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ வழக்கம் போல சென்டருக்கு வா என்றான் முடிவாக. இல்ல, அவள் பேச்சை ஆரம்பிக்க, உன் அக்கா தான் பேச தெரியாம பேசி என்ன அவமானப்படுத்தினா, நீயும் என்ன மாமான்னு கூப்பிட மாட்டியா கீர்த்தனா? உன்கிட்ட என்னைக்காவது முதலாளியா நடந்திருக்கேனா? இல்ல அப்படி நினைச்சுதான் இத்தனை நாள் நீ சென்டருக்கு வந்தியா என்று ஆதங்கமாக கேட்டான். நான் அப்படி நினைச்சு சென்டருக்கு வரல, நீங்களும் என்கிட்ட முதலாளியா நடந்துகிட்டதில்ல. ஆனா அக்காவை வச்சுதான் நீங்க எனக்கு முறை. அவளே அப்படி சொன்ன பிறகு நான் எப்படி உங்களை மாமான்னு கூப்பிட முடியும் என்று நியாயம் கேட்டாள். கேட்டியா? எல்லாம் உன்னாலதான். உன்னோட பேச்சு அவளை எந்த அளவு காயப்படுத்தியிருந்தா கீர்த்தனா அப்படி சொல்லுவா? ரெண்டு சென்டருக்கு சொந்தக்காரன்னு உனக்கு அவ்ளோ தலகணமா என்று மனைவியிடம் கோபமாக கேட்டான். ஏங்க அவ பொய் சொல்றாங்க, நான் அப்படி சொல்லவே இல்ல என்று மீனா சொல்ல, நீ சொல்லாம கீர்த்தனா அப்படி பேசுவாளா என்ன என்று திருப்பி கேட்டவனுக்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. தன்னை நிரூபிக்க வேண்டும் என்றால் தான் உண்மையை சொன்னால் மட்டுமே முடியும். ஆனால் கீர்த்தனா திசை திருப்பிய இந்த பேச்சை விட மீனா பேசியது பல விபரீதங்களை உருவாக்கும் என்பதால் வாயை அடக்கிக் கொண்டிருக்க வேண்டிய நிலைதான் அவளுக்கு. அவ ஏதோ விவரம் இல்லாம பேசிட்டா கீர்த்தனா, நானே மன்னிப்பு கேட்டேன் தானே, அப்புறமும் உனக்கு என்ன கோவம்? நான் இன்னும் மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்கறியா என்று கேட்டான். ஐயோ மாமா, அப்படியெல்லாம் இல்ல. கீர்த்தனா பதற, என்னங்க மாப்பிள்ள இது, அக்காவும் தங்கையும் தான் சின்ன பிள்ளைங்க போல சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா நீங்களும் சின்ன பொண்ணுகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று திருமலை, உங்க சண்டையை ஏன் இவ்ளோ பெரிய விஷயம் ஆக்கிட்டு இருக்க கீர்த்தனா? உன் அக்கா தான் துடுக்குத்தனமா பேசுவான்னு தெரியும்ல, நீயும் அவ கூட மல்லு கட்டிட்டு இருக்க என்று மகளை கடிந்து கொண்டார். முகம் இறுக தந்தையின் பேச்சை வாங்கிக் கொண்டாள் கீர்த்தனா. நீ போய் சாப்பிட்டு மாப்பிள்ள தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு. பெரிய மகளையும் கடிந்து கொண்டார். அவள் தலையை ஆட்டிவிட்டு அங்கிருந்து செல்ல, நீயும் உன் ரூமுக்கு போ என்று இளைய மகளையும் போக சொன்னார். அவளும் அங்கிருந்து நகர, என்ன கீர்த்தனா, வழக்கம் போல சென்டருக்கு வரதானே, அதை சொல்லாம போறியே என கேட்டான் கதிர்வேலன். அவனுக்கு அவன் வேலை நடந்தாக வேண்டும். இல்ல மாமா, நான் சென்னையில இன்டர்வியூ சொன்னது சும்மா இல்ல, நிஜமாவே இருக்கு. போன வாரமே லெட்டர் வந்துருச்சு என்றாள் கீர்த்தனா. சரி அதையும் பாரு, ஆனா அங்க வேலை கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் சென்டருக்கும் வரலாம் தானே என்று கேட்டான். இல்ல மாமா. அவள் மீண்டும் மறுக்க, நீங்களாவது சொல்லுங்க மாமா, அவளுக்கு புடிச்ச வேலைக்கு போகட்டும், ஆனா அது வரைக்கும் வழக்கம் போல வேலைக்கு வரதுல என்ன பிரச்சனை இருக்கு என்று மாமனாரிடம் கேட்டான். இல்ல மாப்ள, கீர்த்தனா சொல்றது சரிதான். விளையாட்டா பேசினாலோ சீரியஸா பேசினாலோ மீனா அப்படி பேசின பிறகு கீர்த்தனா அங்க வேலைக்கு வரதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அவளுக்கு சென்னையில வேலை கிடைக்குதோ இல்லையோ அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல. அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவ வீட்டுல சும்மா கூட இருக்கட்டும் என்று முடிவாக சொல்லிவிட்டார் திருமலை. என்ன மாமா நீங்களும், அவ திடீர்னு வேலையை விட்டு நின்னா டீச்சருக்கு நான் என்ன பண்றது என்று கதிர்வேலன் பேசியது எல்லாம் அதற்கு பிறகு அவர் கேட்டுக்கொள்ளவில்லை. பெரிய மகளின் பேச்சு பற்றி அவருக்கும் தெரியுமே. விளையாட்டு பிள்ளை போல சுற்றி வரும் இளைய மகள் இவ்வளவு வருந்தி அவளே முடிவெடுத்திருக்கிறாள் என்றால் மூத்த மகளின் பேச்சு இதோடு மட்டும் நின்றிருக்காது என்று அவருக்கு புரிந்தது. வேறு ஏதோ உள்ளது என்பதை அவரின் போலீஸ் மொழியும் சுட்டிக்காட்டிவிட்டது.
தங்கையை பேசவிடாத மீனாவின் பதற்றம் பதற்றம் இல்லாமல் நிதானமாக உறுதியாக இளைய மகள் தன் முடிவை சொன்னது எல்லாம் அவருக்கு அந்த எண்ணத்தை தந்துவிட்டிருந்தது. இனியும் மூத்த மகளின் பேச்சால் இளைய மகள் பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அவள் இனி அங்கே வேலைக்கு செல்லாமல் இருப்பதே சரி என்று நினைத்துக் கொண்டார் அத்தகப்பன். தந்தை தனக்கு ஆதரவாக இருந்தது கீர்த்தனாவிற்கு நிம்மதியாக இருந்தது. அதே நிம்மதியுடன் படுக்க சென்றாள். கணவனுக்கு படுக்க ஏற்பாடு செய்ய அறைக்குள் சென்ற மீனாவை கதிர் திட்டி தீர்த்தான். என் சார்பா உன் தங்க சென்டரை பாத்துக்கிறான்னு நானும் ஓமலூர்ல கொஞ்சம் நிம்மதியா அந்த சென்டரை பாத்துட்டு இருந்தேன். இப்ப நீ பாத்து வச்சிருக்க வேலையால எனக்கு தான் நஷ்டம். இனி புது டீச்சரை நான் தேடி அலையணும். ஒரு நம்பிக்கையான ஆள் வேலை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நான் ரெண்டு சென்டரையும் பாத்துக்க தனியால எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? எதுவும் தெரியாம நீ பேசி வச்சதுக்கு இப்ப எல்லாம் என் தலையில தான் விடியும். இப்ப நிம்மதியா உனக்கு என்று கதிர் மனைவியை வறுத்தெடுத்து விட்டான். தங்கை எல்லோரின் முன்னும் தன்னை மாட்டி விட்டதில் ஏற்கனவே வெறியாகி போயிருந்த மீனா கணவனின் பேச்சில் இன்னும் சீற்றம் கொண்டாள். தங்கையின் மீது ஆத்திரமாத்திரமாக வந்தது. விட்டால் அவளை கடித்து குதறிவிடும் நிலையில் இருந்தாள் மீனா. காலையில் தங்கையை தனியாக பிடித்து தன் கோபத்தை அவளிடம் காட்ட, இதோ பார் அக்கான்னு இனி உனக்கு நான் மரியாதையெல்லாம் தரமாட்டேன். நான் தந்துட்டு இருந்த மரியாதையை நீயே கெடுத்துக்கிட்ட. இன்னும் என்ன சீண்டி பார்த்தா நீ என்ன பேசணும்னு உன் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் உன் வாழ்நாளெல்லாம் நீ அம்மா வீட்டுலதான் உட்காந்துருக்கணும் என்று தானும் திருப்பி கொடுத்து விட்டு சென்றாள் கீர்த்தனா. சென்ற தங்கையை வன்மம் நிறைந்த கண்களுடன் கண்டாள் மீனா.